மக்களே, இந்த முத்துக்குமரன் பிஆர் குரூப்லாம் வந்து Soundharya பேரை கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி Soundharya வந்து நடிகர் அஜித்குமாரை பற்றி தவறாக பேசிட்டாரு. Soundharya ஜென்ரலாக ஒரு விஷயம் வந்து பேசுகிறாங்க, அதை வந்து ஒரு தவறான அர்த்தத்தில், ஏன்னா Soundharya Trisha கேட்டில் தான் இருக்காங்க, அவங்க பேசின ஒரு விஷயத்தை ஒரு தவறான அர்த்தத்தில் எடுத்து அதை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி பேசிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி Soundharya வந்து நடிகர் அஜித்குமாருக்கு வந்து வயசாயிடுச்சு, அதுக்கப்புறம் ஏன் நடிக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு கான்வர்சேஷன் வந்து பேசியிருக்காங்க. அந்த வீடியோ கிளிப் வந்து ஒரு பத்து செகண்ட் எடுத்து போட்டு பார்த்தீங்களா, Soundharya வந்து அஜித்குமாரை பற்றி தப்பாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதில் இந்த ட்விட்டை பாருங்கள், இவன் யார் அப்படின்னு சொல்லி தெரியும். அப்துல் வந்து முழுக்க முழுக்க இந்த முத்துக்குமரன் பிஆர் குரூப்பு. அவன் என்ன போட்டிருக்கான்னா, குலோந்தரியா உன்னைய மாதிரி வந்து ச பிஆர் வச்சு லைஃப்பில் முன்னேறி வந்தவர் அஜித் சார், தன்னோட செல்ஃப் கான்ஃபிடன்ஸாலும் விடாமுயற்சினாலும் முன்னேறி வந்தவர், யாரை பற்றி பேசணும்னு தெரிஞ்சுட்டு பேசி, இதோட இம்பாக்ட் வந்து வேறு மாதிரி இருக்கும், வேறு மாதிரி உனக்கு வந்து திரும்பும். அவங்க பேசின ஒரு பத்து செகண்ட் கிளிப்பை போட்டு பரப்பிட்டு இருக்காங்க. அவங்க என்ன பேசுனாங்க அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த க்ளோன் குரூப்பில் வந்து எல்லா பக்கம் போயிடுவாங்க. ரஜித் அஜித் ரசிகராக மாறிடுவானுங்க டக்குன்னு. அப்புறம் வந்து விஜய் ரசிகர் இதாக ஒன்று சொன்னால் அப்படியே மாதிரி ரஜினி ரசிகராக மாறி அதில் ஒருத்தன் போகிறான், you should be not about Ajith sir change to be win title ஒரு பர்சன்ட் கூட வாய்ப்பு கிடையாது அப்படின்னு போடுறது. அதுக்கப்புறம் வந்து ரஜினி சார் அஜித் சார் வந்து Soundharya இந்த மாதிரி பேசிட்டாங்க அப்படிங்கிறது. அப்புறம் ஜெனி ஜோசப்னு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபேக் ஐடி, முத்துக்குமரன் பிஆர் தான் அவங்க எல்லாம். அப்படியே ரஜினி ரசிகராக எந்தெந்த ரசிகராக மாற முடியுமோ அப்படி மாறிட்டு Soundharya வந்து இப்படி அஜித் சார் அவர்களை வந்து தப்பாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி ப்ரெசென்ட் பண்ணுறாங்க. Soundharya நீ யாரை பார்த்து சொல்கிறான் தெரிஞ்சா சொல்கிறியா அப்படிங்கிற மாதிரி ட்விட்டா போட்டிருக்காங்க. ஆக்சுவலாக Soundharya என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த மாதிரி சிவா வந்து அஜித் கேட்ட இருக்கார், இவங்க திரிஷா கேட்டில் வந்து இருக்காங்க, அப்போ நம்ம ரெண்டு எப்போ சேர்ந்து நடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஜென்ரலாக சிவாட்டா நம்ம ஆல்ரெடி பத்து படம் நடிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லி சிவா அவர்கள் வந்து சொல்கிறாரு. அப்படியா உங்களுக்கு வந்து வயசாயிருச்சு அப்படின்னு சொல்லி ஜென்ரலாக ஒரு கமெண்ட் வந்து கொடுக்குறாங்க. உங்களுக்கு வந்து வயசாயிருச்சு அப்படிங்கும்போது வயசானாலும் மக்கள் வந்து என்னை வந்து பார்க்குறாங்க, என்னை வந்து பிடிச்சிருக்கு அப்படிங்கிறாங்க. அவ்வளோதான் ஒரு கான்வர்சேஷன். ஒரே ஒரு தடவை உங்களுக்கு வந்து வயசாயிருச்சே, வயசானாலும் நடிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி தான் கேட்டாங்க. இதில் என்ன ஒரு சந்தை, இதில் என்ன ஒரு பெரிய தப்பாகி போச்சு, வயசானால் நடிக்கிறீங்களே அப்படின்னா என்ன புரியலையே, இதில் என்னடா தப்பை கண்டீங்க? அப்போ நீங்கள் என்ன தப்பாக பரப்பணும் அப்படின்னா, இப்போ முத்துக்குமரன் என்ன பண்ணுறான், அம்மா பற்றி தப்பாக பேசுகிறான், பெண்கள்கிட்ட ஆபாசமாக பேசுகிறான், என்ன சாம்பு போட்டிருக்க பவித்ரா அப்படிங்கிறான், அந்த பிரகாஷ்ராஜ் மாதிரி பேசுகிறான். உண்மையால் முத்துப்பாண்டி வந்து எப்படி ஒரு வேலை பார்ப்பானோ அதே மாதிரி வேலையை தான் பார்க்குறான். அதை பரப்புங்கடா. எப்போ பார்த்தாலும் ஒரு சப்ப மேட்டை கொண்டு வந்து Soundharya வந்து அவ்வளோதான் அப்படியே அஜித் தப்பு தப்பாக பேசுகிறாங்க, ஒரு இலவும் இல்லை, ஓரமாக போய் கதறுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.